karna சில வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பாலிவுட் இயக்குனர், அதுவும் ரங்தே பசந்தி மாதிரியான அட்டகாசமான படத்தை இயக்கிய rakesh omprakash director, அவருடைய கனவு படம் தான் அந்த karna. இந்த அறிவிப்பு ஏற்கனவே வந்துச்சு. நம்ம suriya அவர்கள் தான் ஹீரோவாக நடிக்கிறதா அப்போ முறையாக அறிவித்தாங்க. படத்தோட பட்ஜெட் ஆறுநூறு கோடி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தோட ஒரு வெர்ஷன், அதுவும் கர்ணாவோட வெர்ஷன் அப்படின்னு, அதாவது நம்ம கர்ணாவோட கதையை தான் இதை வந்து எடுக்கிறாங்க. அதுவும் இரண்டு பாகங்களாக எடுக்க போகிறாங்க. suriya அவர்கள் இந்த படத்தின் மூலம் உலகம் முழுக்க அறியக்கூடிய ஒரு ஹீரோவாக மாற போகிறாரு அப்படின்லாம் அனௌன்ஸ்மெண்ட் போது சொல்லியிருந்தாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த படம் லேட் ஆகிட்டே இருந்துச்சு. சில பல காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிட்டே இருந்துச்சு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சூர்யாவோட kanguva படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த படமும் ஒரு பீரியட் படம் தான். ஆனால் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சதால் அந்த படம் அப்படியே ஒத்தி வச்சிட்டாங்க. திடீர்னு அந்த படத்தை தயாரிக்க இருந்த எக்ஸல் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அப்படியே பேக் அடிச்சிட்டாங்க. இதோ இப்போ வந்து அந்த படம் டிராப்பு. சூர்யாவுக்கெல்லாம் வந்து பேன் இண்டியா படமே பெரிய விஷயம், இதில் பேன் வேர்ல்டு படமா அப்படின்னு ஹேட்ரஸ் எல்லாம் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டானுங்க, பேசிகிட்டு இருந்தானுங்க. ஆனால் அதை பற்றி எந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரியாக்ஷன் கொடுக்காம அமைதியாக இருந்தாங்க அந்த டீமு. ஆனால் இப்போது அந்த படம் மீண்டும் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் செம்மையான ஒரு அப்டேட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தை ஜியோ ஸ்டுடியோ அப்படிங்கிற அந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் தான் பண்ண போகிறாங்க. இந்த படத்தில் ஆஸ் யூஸ்வல் suriya தான் ஹீரோவா கர்ணாவா பண்ணுறாரு. ஹீரோயினா ஜான்வி கபூர் தான் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, மற்ற பாலிவுட் ஸ்டார்ஸும் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. சவுத் இந்தியன் ஸ்டார்ஸும் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. இது பேன் இண்டியா படம் மட்டும் இல்லை, இது ஒரு பேன் வேர்ல்டு படமாக இந்த படம் வந்து உருவாக போகுது. ஸோ rakesh omprakash mehraவோட கனவு படம், ஆறுநூறு கோடி பட்ஜெட், suriya. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது. இந்த படத்தை விரைவில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே suriya அவர்கள் ரெடி ஆகணும். ஒரு பக்கம் வாடிவாசல், அதுக்கு முன்னாடி வெங்கி அட்லூரி படம், எப்படி பார்த்தாலும் இந்த karna படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா suriya அவர்கள் இந்த படத்துக்கு தான் முன்னுரிமை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம், நியாயமான விஷயம் கூட. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.